நம்ம செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் வாரத்திற்கு எப்படியாவது ரெண்டு மூன்று செய்திகளாவது இந்து அறநிலையத்துறை சார்பான அந்த கேள்விகள் செய்திகள் நம்ம எடுத்துடுறோம் சார். இன்றைய செய்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பழனி பக்தர்கள் வந்து இந்து அறநிலையத்துறை அந்த கோவில் ஊழியர்களால் தாக்கப்பட்டிருக்காங்க. தைப்பூசம் விமர்சையாக நடந்து முடிஞ்சு எடப்பாடியிலிருந்து சில குழுக்கள் வந்து காவடி எடுத்துக்கிட்டு வர்றது அவங்க பாரம்பரியமாக பண்ணுறாங்க. ரெண்டு குழுக்களாக வந்திருக்காங்க. அவர்கள் வந்து வழக்கம் போல் அந்த ராஜகோபுர வாசல் வழியாக வந்து தரிசனத்துக்கு போவாங்க. அப்போ கோவில் ஊழியர் வந்து அந்த ரெண்டு குழுவில் உள்ள ஒருவர் சந்திரன் என்ற பெயர் கொண்டவர், அவரை தாக்கியிருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. அதன் பின்பு போராட்டங்கள் அங்கே முன்னெடுத்திருக்காங்க சார். இப்படி கோவிலுக்குள்ளேயே இது போன்ற ஊழியர்களின் செயல்பாடு ரொம்ப மோசமாக நாளுக்கு நாள் வந்துட்டு இருக்கு சார். இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், தமிழ்நாடு அறநிலைத்துறை அதனுடைய ஊழியர்கள் ரவுடிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்க பின்னால் யார் இருக்கா அப்படின்னு யோசித்தோம் என்றால் திராவிட அரசை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஸ்ரீரங்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்ரீரங்கத்தில் வரிசையில் இருந்தவர்கள், சபரிமலைக்கு போய்விட்டு வந்தவர்கள், ஆந்திராவை சேர்ந்த பக்தர்கள் வரிசையில் நின்னபோது ஏதோ கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கோயிலுக்குள்ளே கோஷம் போடக்கூடாது அப்படின்னு போய் அடிச்சிருக்கிறாங்க. எனக்கு என்ன வேடிக்கைன்னா, கோயிலுக்குள்ளே எங்கே போய் எதுக்கப்புறம் கோஷம் போடக்கூடாதுன்னு நீ சொல்லலாம். அந்த அர்த்த மண்டபத்துக்கு அப்புறம் போனால் கோஷம் போடாதன்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது, எல்லாரும் ப்ரே பண்ணுவாங்க. வரிசையில் இருக்கிறவங்க பாட்டு பாடுறாங்க, கோஷம் போடுறாங்கன்னா அதுக்கு தானே கோயில். பஜனை குரூப்லாம் அப்படியே வந்து கோயிலை சுற்றி வந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்கு தானே கோயில், அதுக்காக தான் அவ்வளோ பெரிய கோயில். நீங்கள் என்ன பண்ணணும், அர்த்த மண்டபத்தை தாண்டி போகும்போது அமைதியாக இருங்கள், எல்லாருமே அவங்கவுங்க மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அர்த்தம் இருக்குது. ஆனால் இரத்தக்காயம் ஏற்பட்டு இரத்தக்காயத்துக்கு ஒரு பரிகார பூஜை பண்ணுற அளவுக்கு ஸ்ரீரங்கம் கோயிலில் நடந்தது. ஆனால் தமிழக அரசு என்ன பண்ணது, ஹெச்ஆர்என்சி என்ன பண்ணது, அதை மறுத்து ஒரு வீடியோ போடுது. அதுதான் இன்றைய நிலைமை. சரி, இந்த கோயில்களில் மட்டுமா நடக்குதான்னா, தைப்பூசத்தில் சென்னையிலேயே கூட காரணேஸ்வரர் கோயிலில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திருவொற்றியூரில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துகிட்ருக்கு. சார், நேற்று வரைக்கும் கோயிலில் பக்தர் என்றைக்குமே, இன்றைக்கு இல்லை என்றைக்குமே கோயிலில் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த ஆறு மாதமாக, குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு பக்தர்கள் மீது கோயில் ஊழியர்கள் அடிதழையில் இறங்குகிறார்கள். இது ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு விஷயமாக இருக்குது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்க முடியும் அப்படின்னா, நான் பார்க்கறது ஒரே காரணம்தான். பக்தர்களை இவங்க அந்த பக்கம் வரவிடுறத அங்கே எதுக்குடா நமக்கு வம்பு அப்படின்னு கொண்டு வரணும் என்று விரும்புகிறார்கள்னு நான் பார்க்குறேன். இந்த பழனியினுடைய சம்பவம் மட்டுமில்லை, தமிழகத்தினுடைய பல இடங்கள்லேருந்து இப்படி வந்துட்டுருக்கு. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது என்று நான் நம்புகிறேன். அறநிலையத்துறை கோயில்களில் அதாவது கிரிப்டோ கிறிஸ்டியன் என்று சொல்லக்கூடக்கூடிய பெயரளவில் ஹிந்துவாக இருந்து கொண்டு கிறிஸ்தவராக இருப்பவர்கள். இப்போ திருமலையில் திருமலை திருப்பதியில் இவங்களை பற்றி ஒரு கேஸே நடந்தது. அவர்களை எல்லாம் பணியிலிருந்து நீக்கம் செய்தார்கள். திருப்பி அவங்க ஸ்டே வாங்கிட்டு வந்தாங்க, திருப்பி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் ஒரு கோயிலுக்குள்ள கல்யாணம், எக்ஸ் அறநிலைத்துறை ஊழியர் அப்போ போடும்போது என்ன போடுறாருன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே அப்படின்னா போட்டு அந்த இன்விடேஷன் அடிக்கப்படுகிறது. பார்த்தா அவர் அறநிலைத்துறையின முன்னாள் ஊழியர் என்று சொல்லப்படுகிறார்கள். கபாலீஸ்வரர் கோயிலில் நடந்தது. ஸோ இது எல்லாம் அதே மாதிரி இன்னொரு இடத்துல அவர்கள் கோயிலில் கல்யாணம் நடக்கிறதா இருந்தது, நாம் போய் நிறுத்தி இருக்கிறோம். தமிழ்நாடு அறநிலைத்துறை இந்துக்கள் மத்தியில் இல்லை, திராவிடர்கள் கையில் இருக்கிறது, நாத்திகர்கள் கையில் இருக்கிறது, ஜிகாதிகளுக்கும் எவாஞ்சலிஸ்டுக்கும் வேலை பார்க்குறவங்க கையில் இருக்குது. இல்லைன்னா ஒருத்தர் போய் சனாதன ஒழிப்பில் போய் பேசிட்டு வந்திருக்க மாட்டார். அதனால் இது ரொம்ப எச்சரிக்கை. ஆனால் இதையெல்லாம் தாண்டி தான் இந்து சமுதாயம் வர வேண்டும். அதை நாம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன்.